ஓம்.
தோஷங்களே துன்பத்துக்கு காரணம். நல்லா கவனிக்கணும். துன்பத்துக்கான தோஷங்களை நிவர்த்தி செய்து நற்பலனை ஏற்படுத்தி செய்கிறார் முனீஸ்வரர் வாக்கு சித்தர். மற்றவர்கள் மதிக்கின்ற அளவிற்கு செயல்திறன் கூட வேண்டுமா? அனைவருடன் எளிதில் நட்பை பெற்று அதிர்ஷ்டமடைய வேண்டுமா? அறிவு, திறமை, ஆற்றல், வசீகர சக்தி, அடகுத்திறன் அதிகரிக்க வேண்டுமா? மற்றவர்கள் மதிக்கின்ற அளவிற்கு ஞாபக சக்தி பெருகி அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், உடல் நலம், நட்பு பலம், மனோபலம், பணவரவு, உதவி பலம், ராஜபலம், ஆத்மபலம், ஆயுள் பலம், தெய்வ பலம், ஆரோக்கிய பலம், படைபலம், பணபலம், செல்வ பலம், பதவி பலம், புகழ் பலம், தொழில் பலம், நடிப்பு பலம், அரசியல் பலம், கல்வி பலம், ஆன்மீக பலம், வசீகர பலம், வாக்கு பலம், மனதைரிய பலம், கல்வி பலம், புத்திர பலம், மாங்கல்ய பலம், சுமங்கலி பலம், வாகன பலம், நிலபல பலம், மாடு மனை வீடு நிலபல பலம், பால்பாக்கிய பலம், தனதானிய வீரிய ஆயுள் ஆரோக்கிய பலம், தொழில் லாப பலம், தீர்க்க சுமங்கலி பாக்கிய பலம், நல்ல மனைவி பலம், வீடு, கல்வி, தொழில் பாக்கியம், பொன் பொருள் யோகம், பசுமை, விவசாயத்தில் பசுமை, பால் விவசாயம் பாக்கியம், கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை அனைத்திலும் சிறக்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு முறை சந்தியுங்கள். கனவுகள் நனவாகி நினைத்து நிறைவேற, நடப்பதையெல்லாம் நன்மையாக அமைய நாடுங்கள் முனீஸ்வரர் வாக்கு சித்தர் நல்லப்பன் நீல்கண்ட சிவாவை ஒரு முறை சந்தியுங்கள். வெற்றி நிச்சயம், அதிர்ஷ்டம் நிச்சயம். இன்றைக்கு அதிர்ஷ்டசாலி ஆகலாம், நாளைக்கு அதிர்ஷ்டசாலி ஆகலாம் என்று காலத்தையும் நேரத்தையும் வாழ்நாளையும் வீணாக கழித்து வருகிறீர்களா? ஒரு நாள் சந்தோஷம், மறுநாள் பிரச்சனை, கந்திஷ்டி பட்டார் போல் ஏதாவது வகை அடுத்தவர் மூலியமாக பிரச்சனை குடும்பத்தில் தோன்றுகிறதா? மன நிம்மதி குறைகிறதா குடும்பத்தில்? இனி கவலை வேண்டாம். வாஸ்து முறைப்படி வீட்டமைத்தும், என்கிற முறை பெயரமைத்தும், பல பல யாகங்கள் செய்து யோகத்துடன் ஹோமங்கள் செய்து சேமத்துடன் இறை பரிகாரத்தின் மூலம் வாழ்நாள் முழுவதும் ஜாதகத்தில் வலுப்பெற்று கிரகங்கள் வலுப்பெற்று செய்த தொழில் நல்ல பலனை தரச் செய்து இறை பரிகாரத்தின் மூலம் அதிர்ஷ்டமடை செய்கிறார் முனீஸ்வரர் வாக்கு சித்தர் White and White line Nallappan Siva அவர்கள். படிப்பு மந்தமா? நினைவாற்றல் குறைகிறதா? மனம் இனம் புரியாத, மனத்தில் இனம் புரியாத கவலையா? பய உணர்வு ஏற்படுகிறதா? அதிர்ஷ்டம் தடைபடுகிறதா? தவறான எண்ணங்கள், எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையா? மனதிடம் குறைகிறதா? எந்த துறையில் செய்தாலும் நஷ்டமடைகிறதா? எந்த துறையில் இறங்கினால் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணம் தோன்றுகிறதா? பல துறையில் இறங்கினாலும் தோல்வியா?
எந்த துறையில் இறங்கினால் நீடிக்க முடியவில்லையா? வெற்றிக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையவில்லையா? நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து வியக்கும் அளவிற்கு நல்ல நிலைமைக்கு வந்து அனைவரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு திகழ வேண்டுமா? மிகப்பெரிய முன்னேற்றம் காண வேண்டுமா? உடல் பலம் மனோபலம் பெற்று மற்றவர்கள் மதிக்கின்ற அளவிற்கு பதவி, புகழ், செல்வாக்கு, வண்டி, வாகனம், வீடு, நிலபலம், சொத்து பத்து திகழ வேண்டுமா? நல்ல மனைவி மக்களுடன் திகழ வேண்டுமா? நல்ல வாழ்க்கை அமைய வேண்டுமா? பொருள் விரயமா? பல பல தோல்விகளால் மனோபயமா? மனோபயம் குறைந்து விட்டதா? குடும்பத்தில் ஒரு பிரச்சனை போனால் மறு பிரச்சனை தோன்றுகிறதா? வறுமை துரத்தி கொண்டே வருகிறதா? மருத்துவ செலவா? வீடு, நிலம், விவசாயம் மற்ற செய்யும் தொழிலில் நஷ்டமா? ஆடு மாடு வாங்கினால் நஷ்டமா? எதிர்மறையான சிந்தனையா? கெட்ட கனவுகளால் மனோபயம் தோன்றுகிறதா? வெற்றிக்காக போராடியும் தோல்வியா? உங்களிடம் திறமை, அறிவு, ஆற்றல் இருந்தும் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொண்டு கடைசியில் எதிரியாக மாறிவிடுகிறார்களா? உங்களுடைய மகன் மகள் வாழ்க்கையில் இளமை காலத்திலே முன்னேற்றம் அடைய வேண்டுமா? நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் பிள்ளைகள் படாமல் இருக்க வேண்டுமா? உங்கள் மகன் மகள் தீய பழக்கத்தில் விடுபட முடியவில்லையா? போதை பழக்கத்திலிருந்து கெஞ்சா போன்ற போதை பழக்கத்தில் அடைய முடியவில்லையா? இருந்த செல்வத்தையும் பல வழியில் வீண் விரயம் செய்து விட்டீர்களா? வீடு வாசலை இழந்து விட்டீர்களா? பொன்பொருளை இழந்து விட்டீர்களா? கையில் பணம் தங்கவில்லையா? உங்கள் நிலைமையை கண்டு அக்கம் பக்கம் உள்ளவர்கள் இளக்காரமாக கிண்டலாக பார்க்கிறார்களா? எதிர்ப்பும் பொறாமையும் கந்திஷ்டியும் தத்திரமும் அதிகமாக இருக்கிறதா? சுவாமி தரிசித்தும் போது கூட கெட்ட கனவு, எதிர்மறையான சிந்தனையா? நல்ல நாட்களில் இறைவனை தரிசிக்க முடியவில்லையா? குடும்பத்தில் குழப்பமா? ஒரு பிரச்சனை போல மறு பிரச்சனை வருகிறதா? யாருக்கும் தெரியாமல் செய்த ரகசிய காம பாவங்களில் பல பல காரியங்களில் கோயிலுக்கு போக பயமாக இருக்கிறதா? அது தடையா? பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனையா? வாங்கிய சொத்தால் பிரச்சனையா? சொத்துக்களை நல்ல விலையில் விற்க முடியவில்லையா? ஏதாவது வில்லங்கம் சொத்தில் ஏற்படுகிறதா? வில்லங்கம் தீர வேண்டுமா? அன்பாக பழகிகள் மீண்டும் ஒன்று சேர வேண்டுமா? தவறான பழக்கத்தில் விடுதலை அடைய வேண்டுமா? எந்த கெட்ட பெயரும் வாங்காமல் மற்றவர்கள் ஆட்சிப்படுவர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து காட்ட வேண்டுமா? நீங்களும் வாழ்ந்து காட்ட வேண்டுமா? நல்லவர்கள் போல பழகியவர்கள் விரோதியாக மாறிவிட்டார்களா? மற்றவர்கள் மதிக்கின்ற சக்தியும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர வேண்டுமா? செய்கின்ற தொழில் வெற்றி பெற வேண்டுமா? நீங்கள் முன்னுக்கு வர முடியாமல் எடுக்கின்ற காரியங்கள் கட்டுப்போட்டாமல் தடைப்பட்டுக் கொண்டே போகிறதா? குடும்பத்தில் ஒரு பிரச்சனை போல மறு பிரச்சனை தோன்றுகிறதா? வீட்டுக்கு நுழைந்தாலும் மன நிம்மதி இல்லையா? இரவில் சரியாக தூக்கம் இல்லாமல் தேவையில்லாத சிந்தனையால் ஒரு பிரச்சனை போல மறு பிரச்சனை தோன்றுகிறதா? எதையும் செயல்பட முடியாமல் தடைபடுகிறதா? இன்றே சந்தியுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.